உலகத்துல தப்பான பெண் இருக்கலாம், ஆனா தப்பான தாய் இருக்கவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடவுளும் வயிற்றுல குழந்தைய சுமந்துகிட்டு இருக்க தாயும் சமம். இல்லப்பா, தாய் ஒரு படி மேலதான். ஆண்டவன் நமக்கு பிறப்ப கொடுத்திருக்கலாம், ஆனா வயிற்றுல வச்சு சுமக்கல பாரு. இந்த உலகத்துல தெய்வங்கள் எத்தனையோ இருக்கு, ஆனா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளோட பேசி அரவணைக்கிற தெய்வம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அதுதான் அம்மா.
எனக்கு இருக்கிற கோபத்துக்கு ஒரு அப்ப அப்பனன்னு வச்சுக்கயேன், சாகிற வரைக்கும் சைட்ல இருந்து பார்த்தா சிரிக்கிற மாதிரியே இருப்ப. போயிட்டேன்.
எறும்பு மண்ணுக்குள்ள கட்ட புத்து மாதிரி வைத்தீஸ்வரி நினைப்பை மனசுக்குள்ள கட்டி வச்சிருக்கேன். தயவு செஞ்சு அதை அழிச்சிடாதீங்க. இது அவளோட மனசு, அதுல வேற யாருக்கும் இடம் இல்லை. இந்த வீட்டுல இன்னொரு கெட்டி மேல கேட்க வழியும் இல்லை. புரிஞ்சுக்கங்க.